ஒரு டேஸ்டியான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இது எல்லாருக்குமே பிடிக்கும். பெரும்பாலும் இலங்கையில் இது குறைவண்டே சொல்லலாம். நானே நிறைய கடைக்கு போய் தேடி பார்த்துருக்கிறேன், ஆனால் இல்லை. இந்தியா போனதுக்கு பிறகு ஒருக்கா வாங்கி சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரே வாங்கி சாப்பிட்றது தான் எனக்கு வேலை. அதாவது டேஸ்டியான பால்கோவா தான் செய்ய போகிறோம். இது வந்து கொஞ்சம் களித்தன்மையாக இருக்கிற பால்கோவா தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு பால் எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்க குயிக்காக ஈஸியாக டேஸ்டியாக செய்து முடிப்போம். பால் அளவுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கொள்ளுவோம். இந்த டம்ளருக்கு பாலை ஊற்றி கொள்ளுவோம். கிட்டத்தட்ட 1.5 கப் நாங்கள் பால் எடுத்துருக்கிறோம் இன்றைக்கு. அதே மாதிரி பால் மாவும் இதே கப்பில் அளவெடுப்போம். ஒரு கப், 1.5 கப் பால் மா எடுத்துருக்கிறோம். இப்போ இதை வந்து நல்லா கிளறுவோம். இன்னும் அடுப்பில் வைக்கல. அடுப்பில் வச்சா பால் வந்து குயிக்காக கொதிக்க வலிக்கிட்டோம் தானே, அதனால் அடுப்பில் வைக்காமல் நல்லா கிளறுவோம். இப்போ பாருங்க, நல்லா கட்டி இல்லாமல் கிளறி எடுத்தாச்சு. பாருங்க எப்படி இருக்குண்டு. இன்றைக்கு அடுப்பு பாருங்க நல்லா எரியவே கூடாது, அளவான தணல்ல எரிஞ்சு கொண்டே இருக்கணும். அடுப்பில் வச்சிருவோமா? இப்போ வந்து பாலும் பால் மாவும் சூடாகட்டும். நாங்கள் அடுத்த வேலையை செய்வோம். இப்போ நாங்கள் கிரைண்டர் கப்பில் ஒரு 5 ஏலக்காய் எடுத்துருக்கிறோம், அதை போட்டுக்கொள்ளுவோம். அடுத்தது வந்து கொஞ்சமாக கஜு எடுத்துருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம் கிட்ட கஜு எடுத்துருக்கிறோம்.
நாங்கள் அளவுக்காக தான் இன்றைக்கி இந்த கப்பை பாவிச்சோம். இதே கப்பில் சீனி எடுத்துக்கொள்ளுவோம். ஈஸியாக குயிக்காக இந்த பால்கோவாவை நாங்கள் செய்திடலாம். இப்போ பாருங்கள், நாங்கள் கிரைண்டர் கப்பில் கஜுவும் ஒரு 5 ஏலக்காவும் போட்டிருக்கிறோம். அதுக்குள்ளே சீனியையும் போட்டுக்கொள்ளுவோம். இதை மூடிட்டு நல்லா மாவாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். ஓகே, இப்போ பாருங்கள் எப்படி நல்லா மாவாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், பால் வந்து கொஞ்சம் சூடாகிட்டு நல்லாவே. இதுக்குள்ளே நாங்கள் இந்த அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த மாவை இதுக்குள்ளே கொட்டிக்கொள்ளுவோம். இப்போ இதை நாங்கள் அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுப்போம். கைவிடாமல் கிளறி கொண்டே இருங்க, அதுதான் முக்கியமான ஒரு வேலை இதுலையே. பாருங்கள், அடுப்பு எப்படி எரியுதுண்டு, ஒரு அளவான நெருப்பில் எரிஞ்சு கொண்டிருக்கு. எனக்கு பிடிச்ச சாப்பாடு, சி சி சி, எனக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ், அதில் இதுதான் பெஸ்டானது பால்கோவா. இப்போ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாக வந்துடுச்சு. பாருங்க எப்படி வந்துட்டேன். இப்போ இந்த டைமில் நாங்கள் ஒரு கரண்டி நெய் சேர்த்துக்கொள்ளுவோம். கைவிடாமல் கிளறி கொண்டே இருங்க. ஏண்டா இங்கே பாருங்க எப்படி கட்டியாக வந்துட்டேன். பால் மட்டும் இருந்தால் காணும் எங்களுக்கு. இப்போ நெய் விட இயலாது, வாசனைக்காக தான் நெய் விடுறது, இல்லை நெய் விட இயலாது. நெய் இல்லைன்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் தேங்காய் நெய் சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் நெய்யின் வாசனை வராது. உண்மையாக இதுக்கு முதல்ல நான் பால்கோவா ட்ரை பண்ணே இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். ஆனால் ரெசிபியெல்லாம் கேட்டு வச்சுருந்தேன், செய்யணும் செய்யணும் மட்டும் அதுக்கான டைம் கிடைக்கல. இன்றைக்கு டைம் கிடைச்சிருக்கு, செய்ய போகிறேன், சாப்பிட போகிறேன். இப்போ பாருங்க, நல்லா கட்டியாக வந்துட்டு இந்த நேரத்தில் நாங்கள் திருப்பியும் 2 கரண்டி நெய் சேர்த்துக்கொள்ளுவோம். இதுக்கு முதல் நாங்கள் ஒரு கரண்டி நெய் சேர்த்துருந்தோம். இப்போ மொத்தமாக 3 கரண்டி நெய் சேர்த்துருக்கலாம். பால்கோவா செய்யக்க பக்கத்து வீட்டு இருக்கிறவங்களையும் கூட்டி கொண்டு வந்து வச்சிருங்க. காரணம் என்னடா, இப்படி கிளற விடலாம், கை நோவும், டேஸ்டாக இருக்கும், கை நோவும். அப்போ அதனால கிளறதுக்கு ஒரு ஆள் தேவை. இப்போ எனக்கு அல்ல கை என் தம்பி. இப்போ பாருங்க, கலரும் மாறிட்டு இன்னும் நல்லா கட்டி ஆகிட்டு இந்த டைம்ல திருப்பி ஒருக்கா நெய் சேர்த்துருவா.
இப்போ பாருங்க, நல்லா பாலெல்லாம் கட்டி ஆயிட்டு பாருங்க எப்படி இருக்கண்டு. ஓகே, இப்போ இதை நாங்கள் இறக்கிடுவோம். ஏன்னா சட்டி சூடாக இருக்குன்னு தானே, அதனால உடனடியாக இறக்கிடணும் அடுப்புல இருந்து. ஓகே, இப்போ நாங்கள் இதை இறக்கி ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். இப்போ இந்த ட்ரேல நல்லா பரவி விடுவோம்.
நல்ல வாசமா இருக்கு என்ன?
அப்படியா? இந்தியாவில் சாப்பிட்ட வாசனை வருகுதா?
ம்.
ஓகே, அப்போ ரெசிபி சக்ஸஸ்.
வாசனை வருது, சாப்பிட்டாதான் தெரியும் சக்சஸா இல்லையாண்டு.
இப்போ இதுக்கு மேலால் நாங்கள் பாருங்கள் பாதாம் பருப்பை சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம், அதை தூவிக்கொள்வோம். சுவையான பால்கோவா தயாராயிட்டு. இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இருக்கண்டு. நாக்கில் வைக்க கரைஞ்சிட்டு போகுது, இவ்வளோ டேஸ்டாக இருக்கு. ஏ சந்தந்தா வருவாயே இனிப்பண்டோன வா,
ம்.
அது டேஸ்ட் வருதுல்ல.
நல்ல டேஸ்ட் இருக்கும் என்ன? Super super.
இங்க பாப்போம்.
இதை நாங்கள் இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் சாப்பிடணுமா இல்லை இப்படியே சாப்பிட்ருவோமா?
கொஞ்சம் கட்டியான பிறகு சாப்பிட்டு பார்ப்போம். ஃப்ரிட்ஜுக்கு வைப்போம்,
அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டை பண்ணிட்டு வைப்போமே. ஓகே, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வச்சிருந்தோமா, ரெடி ஆயிட்டு. இப்போ அதை நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமா?
சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓகே, பால்கோவாண்டா இலகின நிலையில இருக்கணும். ஆனால் நாங்கள் கட்டியாக வச்சு சாப்பிட்றோம், அது இன்னும் டேஸ்டாக இருக்கும். பேசாம இரு.
கா
அப்படி சுவையான பால்கோவா, தீபா செய்த பால்கோவா. நானும் இங்க காய்ச்சிட்டு இருக்கிறேன், நீ சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
நல்லா இருக்கும் உண்மையாவே. சுகர்காரங்க சாப்பிட்டா 300 300 சொச்சம் தான்.
இன்றைக்கும் சுவையான ஒரு ஸ்வீட் செய்து சாப்பிட்ருக்கிறோம். நீங்களும் கட்டாயமாக முயற்சி செய்து பாருங்க. ஈஸியானது, குயிக்காக செய்யக்கூடியது. என்ன ஒரு கொஞ்ச நேரம் கை நோகும் என்றால் அதை கிளறிக்கொண்டே இருக்கிறபடியா, மற்றபடி செய்து முடிஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்ருக்கோம், வேண்டாம் அது இன்னொரு வித்தியாசமான டேஸ்ட்டை தருமன்றதுக்காக.
நீங்க உடனடியா செய்தும் சாப்பிடலாம், அப்படி டேஸ்டா இருக்கும். இது போல இன்னொரு சுவையான சமையல் காணொலியோட உங்களை நாங்க சந்திக்கிறோம். பாய்.
பாய்.
கொண்டு ஒளிச்சு வைக்கணும்.